அம்மா தங்கச்சி எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போ மதிய சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பூண்டு வெங்காயம்லாம் வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. பாருங்கள், எங்கள் பெரிய தங்கச்சி வந்து குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கு. எங்கள் சின்ன தங்கச்சி வந்து பாருங்கள் டீ போடுது எங்களுக்கெல்லாம். எங்கள் சின்ன தங்கச்சி வந்து வேலை பார்க்க வேண்டாம்னு சொன்னோம், ஆனால் உட்காந்து இருக்கிறது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு சொன்னது. சரி டீ போட்டு கொடுன்னு சொல்லியிருக்கோம். டீ போடுது. இப்போ நான் வந்து குழம்பு தாளிக்க போகிறேன். இந்த மாமி வந்து சிக்கன் வந்து கழுவ போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டேன். அடுத்து குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து பாத்திரம் அடுப்பில் போட்டுட்டேன். இப்போ வந்து தாளிக்க போகிறேன்.
வாங்கி
சாலங்கள்லாம் மடிப்பேன்.
கனி.
நான் வந்து குழம்பு தாளிச்சிட்டு இருக்கேன். என்ன குழம்புனா சிக்கன் குழம்பு. அம்மா தங்கச்சி எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க பார்த்துக்கிட்டு. என்ன பாப்பா பண்ணுறீங்க?
ஏன்டா வாசம் வந்துட்டா?
சிக்கன் குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்கியாச்சு. சிக்கன் சேர்த்துட்டு சிக்கன் மசாலா மஞ்சத்தூள்லாம் போட்டு இப்போ நல்லா வதக்கிட்டு இருக்கிறேன். இந்த மசாலா கூட சிக்கன் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இங்கே பாருங்க, நான் சிக்கன் குழம்பு வைக்கிறேன்னா எங்கள் பிள்ளைங்களை பாருங்க, அவங்களுக்கு பிடிச்சதுனா மட்டும்தான் அடுப்புக்கிட்ட வருவாங்க.
பீஸ் எப்படி போட்டா
பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அது நடுவில் நிற்கிறாங்க பாருங்க, அவங்க தான் அதிகமாக சாப்பிடுவாங்க.
ஆமா.
நிறைய சாப்பிட்டுருவாங்க. அப்போ
நான் இது சாப்பிட மாட்டேன். நான் இது
அப்ப நமக்கெல்லாம் கிடைக்காது.
எனக்கு சிக்கன் எக்.
வேற என்ன பிடிக்கும்?
எனக்கு ஒயிட் எக்.
ஒயிட் எக்கா?
ஆமா.
அவிச்ச முட்டை தான் ஒயிட் எக்கு.
அது மட்டும் தான் பிடிக்குமா?
ஆமா, அந்த எக் மட்டும் தான் பிடிக்கும்.
ஒயிட் எக்கு.
சிக்கன் குழம்பு
சிக்கன் குழம்பு தான் பிடிக்காது எனக்கு. நான் எக்கில் வச்சு மிக்ஸ் பண்ணி சுருக்கி சாப்பிடுவேன்.
சுருக்கி சாப்பிடு.
சில்லி பிடிக்குமா? சில்லி
சில்லிலாம் பிடிக்கும்.
நல்லா காரமாக போட்டு கொடுத்தா சாப்பிடுவேன்.
பிடிக்காது.
லெமன் ரைஸு கர்ட் ரைஸு செஞ்சு உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்தா சாப்பிடுவார்.
குட்டி கிழங்கு.
குட்டி கிழங்கு.
குட்டி கலங்கு, குட்டி கலங்கு, குட்டி கலங்கு.
அம்மா நீ சர்க்கிள் சர்க்கிளாக போட்டு வறுக்காதம்மா, குட்டி குட்டியாக போடும்மா அப்படின்னு. நான் தான் சர்க்கிள் போடாத, சர்க்கிள் போடாதம்மா நீ. தண்ணியை ஊற்றிடுவோமா? அவங்க அப்பா வரக்குள்ள வண்டியில் பேசிட்டு இருந்தா என்ன செய்யுது? பா கீப் குவாய்ட், பா கீப் குவாய்ட். அது காதுல உள்ள ஒன்று வாய் பேச வேணாம்னு சொல்லுங்க. போயிட்டா இருக்கிற போயிட்டா கீப் குவாய்ட்டுப்பா அப்படின்றாரு.
அதாங்கடா அன்னைக்கு காப்பி கேட்டான்.
பாருங்க, சிக்கன் குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ வந்து குழம்பு இறக்க போகிறோம். அப்பு இறக்கிடுவோமா? நீங்கள் எப்பங்கத்த இறக்குவீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆமாம், வெயிட்டிங். வெளியில வந்து குழம்பு தாளிச்சு விட்டுட்டேன். இப்போ அம்மா அங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா வந்து ரொம்ப சூப்பராக தக்காளி ரசம் வைப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால அம்மா வந்து இன்னைக்கு வைக்க சொல்லியிருக்கேன். பாப்பா பேசிட்டேன், அதனால அம்மா வந்து வைக்க சொல்லியிருக்கேன். அம்மா வந்து இப்போ தக்காளி ரசம் வச்சுட்டு இருக்காங்க.
டீ வேணுமா கனி உனக்கு? குடிக்கிறியா?
ஊருக்கெல்லாம் நிறைய.
மம்மி அடிக்கிறான், குத்துறான், முட்டில குத்துறான், முட்டில குத்துறா, குத்துறா.
என்ன நீ?
கனி.
இங்க பாருங்க, பாப்பா எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்க.
அடி அடி அடி
கனி என்ன சொல்லுது பாப்பா?
பாப்பா, அடி அடி. ஐயா தூங்குது.
ஐயா தூங்குறாங்களா? தூங்குறாங்கன்னு நீ அடிக்கிறியா?
விட்டுட்டேன்.
அடிக்க கூடாது ஐயாவை. மாமி தங்கச்சி வந்து கத்திரிக்காய் வத்தலுக்கு கத்திரிக்காய் அரிஞ்சிட்டு இருக்காங்க. பாருங்க, கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசா இருக்கு. அதை வந்து சின்ன சின்ன துண்டா வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன கருப்பு கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது கத்திரிக்காய் வத்தலில் வந்து எதுவுமே செய்யாது. குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும்.
ஆ. ஆ.
இது சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கியா?
சரி போவோம்.
என்னம்மா டயர்டு?
அப்புறமா எங்க போட்டு சாப்பிடுவேன்.
அப்புறமாலாம் உனக்கு சிக்கன் கிடையாது.
சிக்கனே கேட்கல.
ரசமும் கிடையாது. நான் ரசம் எல்லாத்தையும் ஊற்றி குடிச்சு போகிறேன் பாரு.
அப்போ எப்படி இருக்கு குழம்பு?
எப்பா கையை ஒரு
அதெல்லாம் வேணாம்.
எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பாப்பா மட்டும் சாப்பிடல, லேட்டாக சாப்பிடுதான். ரொம்ப டயர்டாக இருக்குதான். அவ்வளோ வேலை பார்த்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அதனால அவங்க லேட்டாக சாப்பிட்றாங்களாம். பாக்கி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆள் என்ன கையை நீட்டுறாரு.
நல்லா இருக்கும் அத்தை வச்ச கறி குழம்பு.
ஆ
ம்.
சரி சரி சாப்பிடுங்க.
உங்க அம்மாக்கு எதுக்கு நல்லா இல்லை? ஏன் நல்லா இல்லையா? ஏன்?
அழுவாத அழுவாத, நீ ஓடி போய் அப்பாட்ட வண்டியில உட்காந்துக்க.
கண்ணாடி வச்சுக்கிட்டுல நீ. சரி வா வா வா.
வா வா, அழுவாத.
செருப்பை போட்டியா? போட்டு வா. மாதிரி உட்காந்துருக்க பாரு.
வாணிகா பாய்.
பாய்.
நாங்க மன்னார்குடி போறோம்.
பார்த்து போங்க பொறுமையா.
ஆ போயிட்டு வா.
பார்த்து போகிறோம்.